வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் தோழர் piyush manush அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு, ஜார்க்கண்ட் முடிவு. ஜார்க்கண்ட்ல இந்தியா அலைன்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. இந்த இடத்தில் மகாராஷ்டிராவிடம் நான் கேட்பது, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நடந்த மக்களவையில் அவ்வளவு பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெற்றது. ஆனால் இந்த முறை பாத்தீங்கன்னா ஷிண்டே வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த குறுகிய காலத்தில் அவருடைய ஆட்சியை மக்கள் விரும்ப ஆரம்பித்து விட்டார்களா மகாராஷ்டிராவில்? பாரதிய ஜனதாவின் கைப்பாவை, பெப்பட் கவர்மெண்ட் என்றெல்லாம் சொல்லப்பட்டவர், துரோகி என்று சொல்லப்பட்டவர், சிவசேனாவின் துரோகி, இப்படியெல்லாம் பேசப்பட்ட உத்தவ் தாக்கரேனுடைய லீகசியை தாண்டி வெற்றி பெறுகிறாரா? இந்துத்துவா கொள்கைகளை மக்கள் ஈர்த்து விட்டதா? என்ன நடந்தது? எதனால மகாராஷ்டிராவில் இந்த குறுகிய காலத்தில் இவ்வளவு பெரிய தலைகீழ் மாற்றம் நடந்ததா நீங்க பாக்குறீங்க?
அப்போசிஷன் ஷூரா வீக்கா இருக்கு தோழர், அதுல டவுட்டே இல்ல. ஒரு சமோசாவோட இஷ்யூ தோழர், ஒரு சமூகம் வந்து ஹரியானா இல்ல ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு மீட்டிங், காங்கிரஸ் சிஎம் இருக்காருங்க. அந்த சுக்விந்தர் சிங்கோட மீட்டிங்ல ஒரு சமோசா வரல. முதலே மீட்டிங் வேற சமோசா யாரோ சாப்பிட்டாங்க வெளியே.
சரி சரி.
அதை நேஷனல் இஷ்யூ ஆக்குறான் பிஜேபி காரன், நேஷனல் இஷ்யூ ஆக்குறான். அதை சமோசா ஸ்கேம் போகுது, நியூஸ் பேப்பர்ஸ்ல வருது, இதெல்லாம் வருது. மணிப்பூரோட இஷ்யூ தோழர், மணிப்பூர்ல கண்டினியூஸ் கில்லிங்ஸ் நடக்குது, கம்ப்ளீட் டிசரேல் இருக்கு. இஷ்யூ எடுத்து வைக்க முடியல மக்கள் மத்தியில. ஏன் யோசனை பண்ணுங்க சார். தமிழ்நாடோட சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் நான். அர்ஜுன் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கான்ல, அத்தனை பார்ப்பனர் விசுவாசியா நிக்கிறான்ல, பார்ப்பனர்களுக்கெல்லாம் ஒரு மேடை கொடுத்து அவங்களுக்காக போராட்டத்துல இறங்கி ரோட்ல இறங்குறான்ல, அந்த ஆளோட பையன் ஓம்கார் பாலாஜி அவ்வளவு கேவலமா பெரியாரை திட்டுறான், அவ்வளவு கேவலமா பெரியாரை திட்டுறான். அதுக்காக கேஸ் போடல அவர் மேல. இப்போ இன்னும் கேவலமா நக்கீரன் கோபால வந்து நாக்கு அறுத்துருவோம் அது இதுன்னு திட்டிட்டு ஓப்பன்ல வச்சுட்டு மாட்டிக்கிட்டான். ஆனா அது யாருக்காக திட்டினானா ஜக்கி வாசுதேவ் ஈஷாக்காக திட்டுறான்.
ஆமா ஆமா.
சரிங்களா? ஜக்கிய இங்க இருக்கிற மீடியா ஒரு மயிறு புடுக்க முடியல.
ரேப் கேஸ் வந்து நிக்குது. ஆசிரமத்துல ரேப் நடந்திருக்கு. இவர் ரேப் பண்ணவனை காப்பாத்துறான். இங்க இருக்கிற மீடியா என்ன பண்ணிட்டு இருக்கு? எடுத்து காட்டுங்க. பாஸ்கோல 12 பொண்ணுங்களை ஒருத்தர் சீண்டிட்டு டாக்டர் அரெஸ்ட் ஆகுறான். ஜக்கியை ஏன் முக்கியமா சொல்றேன்னா, Jaggi is then icon of Hindutva philosophy. Narendra மோடிக்கு எல்லாம் சப்சர்வியண்டா இருக்கு, நரேந்திர மோடிக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றவன். பட் ஒரு வாய்ப்பு வந்து இவ்வளவு ஸ்ட்ராங் அப்போசிஷன் கையில கிடைச்ச போது கதறது ஒரு அம்மா அமெரிக்கால இருந்து கதறது, 7 வயசு பொண்ணு ரேப் பண்ணிருக்காங்க, 7 வயசு பொண்ணு ரேப் பண்ணிருக்காங்க ஆசிரமத்துல. இவங்க ஒண்ணுத்த புடுங்க முடியல. இது அப்போசிஷனோட கதி. இப்ப அர்ஜுன் சம்பத் வந்துடுறேன் திரும்ப. அர்ஜுன் சம்பத் ஏன் மென்ஷன் பண்ணனா, அவங்க பையனை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்ட போது தம்பி ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. அப்ப ஃபீலிங் ஆகதான் தீரும். அப்ப ரோட்ல படுத்துக்கிட்டான், ஐயோ என் பையனை தூக்கிட்டாங்களே, பையனை தூக்கிட்டாங்கன்ட்டு. பின்னாடி ஒரு பாப்பனும் இல்ல, ஒரு பார்ப்பன் ஒருத்தனும் கூட இல்ல, ஈஷாக்காரனும் ஒருத்தனும் இல்ல,
ம் ம்
ஈஷாக்காரனும் ஒருத்தனும் இல்ல, பார்ப்பனும் இல்ல. ஆனா அதே அர்ஜுன் சம்பத் இன்னும் கூட அதே கேம்ப்ல இருக்கான். புரிஞ்சுக்கிட்டீங்களா தோழர்?
ம்.
இன்னும் அதே கேம்ப்ல இருக்கான். சோ இந்த பிஜேபி வந்து அவங்க டெக்ஸ்ட் புக்ல ஒரு இஷ்யூ இல்லாததை பெரிய இஷ்யூ ஆக்கிடுவான் நாடு முழுக்க. இவன்கிட்ட அனைத்து இஷ்யூ இருந்தும் இவனால இஷ்யூ ஆக்க முடியல. அப்போசிஷனால இஷ்யூவே ஆக்க முடியல, முடியாது, வாய்ப்பு இல்ல, பண்ண முடியல. என்ன பண்ணுவீங்க? எப்படி எலெக்ஷன் ஜெயிக்கிறது? அவன் ரேப் பண்றான், அவன் கொலை பண்றான், இன்டர்நேஷனல் லெவல்ல நம்மளுக்கு மானத்தை வாங்குறான். இன்டர்நேஷனல் லெவல்ல மானத்தை வாங்குற அமித்ஷா ஒரு கிரிமினல் சொல்றாங்க. நம்ம ஹோம் மினிஸ்டர் ஒரு மர்டர் அக்யூஸ்ட் சொல்லுது ஒரு நாடு. நம்ம ஹோம் மினிஸ்டர் யாரு லா அண்ட் ஆர்டர் பாதுகாக்கணுமோ அந்த மனுஷனை மர்டர் அக்யூஸ்டுன்ட்டு வெளிநாட்டுக்காரன் போட வச்சிருக்கான். அவர் இந்தியாவிலே மர்டர் அக்யூஸ்டு. பட் நினைச்சு பாருங்க, இஷ்யூஸ் கிரியேட் பண்ண முடியல, இஷ்யூஸ் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போக முடியல. வெஸ்ட் பெங்கால்ல ஒரு டாக்டர் ரேப் ஆவரா, மர்டர் ஆவரா, கண்டிப்பா இஷ்யூ எடுக்கணும், மக்கள் தன்னோட ஆதரவை காட்டணும். ஆனா எந்த அளவுக்கு அந்த ஆள் அரெஸ்ட் ஆயிட்டான். எவன் ரேப் பண்ணானோ மர்டர் பண்ணானோ அவன் அன்னைக்கே அரெஸ்ட் ஆயிட்டான். சரிங்களா தோழர்?
ஆமா ஆமா.
அவன் அன்னைக்கே அரெஸ்ட் ஆயிட்டான். அரெஸ்ட் ஆகி கூட அவ்வளோ இஷ்யூ போயிட்டே இருக்கு, மாச கணக்குல ஓட்டிட்டே இருக்காங்க.
ஆனா இதே பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸ்ல ரேப் பண்றான், அரெஸ்ட் ஆவறது இல்ல. ஒருத்தன் ஒரு பொண்ணை மிரட்டுறான், நான் உன்னை கொலை பண்ணிடுவோம், உன்னை ரேப் பண்ணிடுவோம் ஒரு பொண்ணை மிரட்டுறான். அந்த பொண்ணு போயிட்டு அந்த ஆளுக்கு ஒரு அறை விட்டுருது, பிஜேபி ஆளுக்கு. எங்க வாரணாசியில நரேந்திர மோடியோட கான்ஸ்டிடியூன்சில வாரணாசி அறை விட்டுருது. அந்த பிஜேபி லீடர் அந்த என்டையர் ஃபேமிலி எடுத்து ஜெயில போடுறான். 60 நாளா ஜெயில இருக்காங்க, 70 நாளாச்சு ஜெயில இருந்து வெளியே வர முடியல. இந்த இஷ்யூ இல்ல, இந்த இஷ்யூ பரவாயில்ல, யாருக்குமே தெரியல. ஆனா சமோசா எல்லாத்துக்கும் தெரியுது. சிஎம் ஓட சமோசா மிஸ்ஸிங், அதுக்கு ஒரு என்கொயரி போட்டாங்க. இந்த போஸ்ட் எல்லாத்துக்கும் புரியுது. இது இது நீங்க இப்போ இந்த அரசியல் களத்துல ஒரு பெரிய ஃபெயிலியர்ல நின்று இருக்கு அப்போசிஷன் பார்ட்டிஸ். அது டிஎம்கேவா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸா இருக்கட்டும், அனைத்தையும் சொல்றேன். ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஷிபு சோரேனோட சன் ஹேமந்த் சோரேன் பண்ண ஒர்க்குக்காக தப்பிச்சிட்டாங்க.
ம்
அவர் மேல அதுவும் ட்ரைபல் கான்ஸ்டிடுவன்சி அதிகமா இருக்கு. இன்னொரு ஒண்ணு அவர் மேல ஏகப்பட்ட சிம்பத்தியும் இந்த வந்திருக்கு. Because அவர் ஜெயில போட்டு, சிஎம் ஜெயில போட்டு ஒரு பயங்கரமா பண்ணிட்டான், ஒண்ணும் இல்லாத கேஸ்க்கு, ஒண்ணும் இல்லாத கேஸ்க்கு. பட் மகாராஷ்டிரால யார ஜெயில போட்டாங்கன்னா அவன் இந்த கேம்ப்ல இருக்கானே.
ம். அப்ப ஜார்க்கண்டை பொறுத்தவரையும் நம்ம ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அந்த அந்த சாயில் நேச்சர், மண்ணின் மைந்தர், ட்ரைபிள், அதாவது எங்க பூர்வீக குடிகளை நீங்க ஒடுக்குறீங்க, அதிகாரத்துக்கு ஒரு ட்ரைபிள் வர்றதை அகேன்ஸ்டா பிஜேபி பாக்குது அப்படிங்கிற அந்த கேம்பெயின் அங்க எடுபட்டிருக்கு. இந்தியா அலைன்ஸ் முன் வச்ச ட்ரைபிளுக்கு ஃபேவரான இது, நீங்க ட்ரைபிளுக்கு எதிரானவங்க பிஜேபி புரிஞ்சுக்கோங்கிற அந்த இது ஜார்க்கண்ட்ல எடுபட்டுருச்சு. இவங்க ஈடியை வச்சு மிரட்டினது எல்லாம் பழிவாங்கல் தான், ரிவெஞ்ச் தாங்கிறத அந்த மக்கள் உணர்ந்திருக்காங்க, ஜார்க்கண்ட் பீப்புள்.
ஒரு மார்ஜின் ரொம்ப கம்மி, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அப்படிதானே?
அந்த டிஃபீட்டோட மார்ஜின் இருக்குல்ல, நீங்க மகாராஷ்டிராவோட டிஃபீட்டோட மார்ஜின் ரொம்ப ரொம்ப ஹையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க 100 தாண்டல,
உத்தவ் தாக்கரே பையனே மிகப்பெரிய வெற்றி அடைய முடியலையே.
இல்ல 100 தாண்ட முடியல தோழர். இவங்க இன்னும் 100 கிராஸ் பண்றது தடுமாறிட்டு இருக்காங்க. சோ ரொம்ப ஒரு டைசி சுச்சுவேஷன்ல இருக்காங்க. சோ இந்த ஜார்க்கண்ட் விக்டரியும் மகாராஷ்டிரா விக்டரியும் கம்பேர் பண்ண வேணாம்.
இல்ல அந்த இடி இல்ல, இந்த இடி ஊழலை ஒழிக்க போறோம், ஊழலை ஒழிப்பதற்காக இடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு மோடி அமித்ஷா சொன்ன அந்த வாதங்கள் ஜார்க்கண்ட் எலெக்ஷன்ல போயிடுச்சுன்னு சொல்லலாம்ல.
ரொம்ப
இல்லாட்டி ஒரு ஊழல்வாதிக்கு எம்பி தந்திருக்க மாட்டாங்கல்ல.
இந்தியால யாருமே நம்புறது இல்ல தோழர். தோழர், இந்தியால யாருமே நம்புறது இல்ல.
இப்போலாம் கரப்ஷன் ஒரு இஷ்யூவே இல்ல தோழர், இஷ்யூ கரப்ஷனே இல்லை இனிமேட்டெல்லாம்.
அந்த இடியோட கான்செப்டுக்கு அடி விழுந்திருக்கு.
மோடி அடானி கிட்ட நாடை வித்துட்டா எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு ஒருத்தருக்கும் தெரியும், யாருக்கு தெரியாம இருக்கு? Twitter ல இருக்கிறவனுக்கு தெரியும், Facebookல இருக்கிறவனுக்கு தெரியும், இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவனுக்கு தெரியும், இல்லாதவனுக்கு தெரியும், இல்ல அனைவருக்கும் தெரியும் அடானி கிட்ட வித்திருக்கான்ட்டு. அது ஒரு பெருமையா பாத்துக்கிறாங்க. ஒரு குஜராத்தி நம்மள ஆண்டுட்டு இருக்கிறது பெருமையா பாக்குது நாடு. ஒரு குஜராத்தி கையில அனைத்தும் சொத்து போயிடுச்சு, நாட்டோட சொத்து போயிடுச்சு. இது யாருக்குமே ஒரு பெருசா இது பட மாட்டேங்குது. நாளைக்கு அடானி வீட்டுல இருந்து தான் அப்பாயின்மெண்ட் பண்ணுவான், இடி டைரக்டரை போடுவான், அது சிபிஐ டைரக்டரா போடுவான், அது கூட நடக்கும். வேணா பாருங்க, இந்த 5 வருஷத்துல என்னென்ன நடக்குது பாருங்க. கண்டமணிக்கு போயிட்டு இருக்க அந்த லேட்ரல் என்ட்ரி சொல்றாங்கல்ல, லேட்ரல் என்ட்ரி, இந்த கார்பரேட் ஹவுஸ்ல இருந்து ஆளுங்களை கொண்டு வந்து அண்டர் செக்ரட்டரி ஆக்கிடுறாங்க, அண்டர் செக்ரட்டரி பொசிஷன் கொடுத்துடுறாங்க. அவங்க அனைவருமே எங்கிருந்து வந்தாங்க? எந்தெந்த ரிலையன்ஸ் குடும்பத்தில இருந்து, அடானி குடும்பத்துல இருந்து வந்திருக்காங்க, எடுத்து பாருங்க. சங்கி கார்பரேட் ஹவுசஸ்ல இருந்து ஆளுங்களை தேர்ந்தெடுத்துட்டு கவர்மெண்ட்ல உட்கார வைக்கிறாங்க, நிர்வாகத்துல உட்கார வச்சுட்டு இருக்காங்க. ஒரு அட்டுழியம் உச்ச லெவலுக்கு போயிடுச்சு. ஆனா இந்த இஷ்யூஸ் யார் எடுத்துட்டு போறது மக்கள் கிட்ட?
இல்ல இப்ப மகாராஷ்டிரால வந்து இல்ல இல்ல
நீங்க மக்கள் கிட்ட ஸ்டேஜ்ல நின்று 50% ரிசர்வேஷன் காஸ்ட் சென்சஸ் பேசுனீங்கன்னா அது ஈடுபடாது. எப்படி ஈடுபடும்?
அப்ப மக்கள் கரப்ட் ஆயிட்டாங்கிறீங்களா? மக்கள்கிட்ட சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் எடுபடல.
மக்கள் எப்பவுமே கரப்டுங்க தோழர். நம்ம இந்தியால மக்கள் எப்பொழுதுமே கரப்ட். இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல, நம்ம எப்பொழுதுமே கரப்ட். இல்லாட்டி நம்ம போய் 1947ல 15 லட்சம் பேரை கையால கொலை பண்ணிருக்க மாட்டோம். அன்னைக்கு இருக்கிற மதவாத அரசியலுக்கு மகாத்மா காந்தி ஒரு பதில் இல்லையே. அது வெற்றி பட்டது இல்ல, அந்த மதவாத அரசியல் வெற்றி பட்டது இல்ல. இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சதுல அந்த பக்கம் Pakistan, Bangladesh, East Pakistan, West Pakistan பிரிஞ்சுதான் போச்சு. நம்மளால சேர்த்து வைக்க முடியலையே நாட. சோ என்னைக்கு நம்ம மக்கள் வந்து என்னைக்கு கரெக்டா இல்லாம இருந்திருக்கோம்? We are a corrupt nation of corrupt people.
இல்ல அப்ப இந்த மக்களவை தேர்தல்ல அடி கொடுத்திருக்காங்க மகாராஷ்டிரால பாஜகவுக்கு, இதுல வெற்றி கொடுத்திருக்காங்கன்னா மோடிக்கு அடி கொடுத்திருக்காங்க, ஷிண்டேக்கு வெற்றி கொடுத்திருக்காங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. இல்ல தோழர் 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 தோழர், நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த. மக்களோட இந்த மோடி வந்து கரெக்டா இருக்கான், நம்மளுக்கு எதுவும் பங்கு வரல, நம்மளுக்கு ஷேர் வரல, நம்மளுக்கு ஆபத்து இருக்கு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, அந்த இம்பாக்ட் இருக்குல்ல, அந்த எக்கனாமிக் லாஸ் தான் பாக்குறான். இந்நேரம் விழுத்து கட்டி இருக்கணும். 2019லயே அவனை விழுத்து கட்டி இருக்கணும். என்னைக்கு ஃபர்ஸ்ட் அடானிக்கு கொடுக்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கு விழுத்து கட்டி இருக்கணும். கோவிட்ல PM care fund ஒரு ஃபண்ட் ஓபன் பண்ணான். 30,000 கோடி 40,000 கோடின்ட்டு எடுத்து ஊழல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் ஒரு மனுஷன். இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டராச்சும் இப்படி பண்ணிருக்கா? அப்படியா? ஒரு பிரைவேட் ஃபண்ட் ஓபன் பண்ணிட்டு தனக்காகவே எல்லாம் சொத்தை வாங்கி வச்சுட்டு ஒரு பைசாக்கு கணக்கு கொடுக்காம இருக்கிற ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்த்துருக்கோமா?
ஓப்பனா கண்ணுக்கு தெரியுதுல. பட் இந்த கம்யூனல் அரசியல் இருக்குல்ல, ரைட் விங் பாலிடிக்ஸ் இருக்குல்ல, இது எதுக்க முடியலையே, இதுக்கு க்ளூலெஸ்ஸா இருக்காங்க. நான் சொன்னேன்ல, அர்ஜுன் சம்பத் அந்த கேம்ப் விட்டு வர மாட்டான், அவன் அங்கதான் இருப்பான். நான் எலக்ட்ரல் பொலிட்டிக்கல் பர்சன், எலெக்ஷன்ல நிக்கிறாப்படி அது வேற விஷயம். அது ஒரு 5-10 ஓட்டு ஒண்ணு ஒண்ணு உழுவுது அர்ஜுன் சம்பத்துக்கு. இந்து மக்கள் கட்சி அப்போ ஏதோ சீன் காமிச்சிட்டு நின்னுட்டு இருக்கு. பட் அதெல்லாம் எலெக்ஷன்ல ஒரு என்டிட்டி நினைக்கிறது இல்ல, மக்கள் ஏத்துக்க மாட்டான். பட் அந்த கேம்ப்ல ஆர்எஸ்எஸ் பேசுறது இவன் பேசுவான், பிஜேபி பேசுறது இந்து மக்கள் கட்சி பேசுவான், இந்து மக்கள் கட்சி பேசுறது இந்து முன்னணி பேசுவான், இந்து முன்னணி பேசுறது திருப்பி பிஜேபி பேசும். அந்த ஒரே வாய்ஸ் இருக்குல்ல அவங்களுக்கு, அது எவ்வளவு முட்டாள்தனமா கூட இருக்கட்டும், எவ்வளவு கிறுக்குத்தனமா கூட இருக்கட்டும். 185 டன்னு பீஃப் எவ்வளவு சொல்ல, 185 டன் பீஃப் ஒரு குடோன்ல இருக்கு. ஒரு குடோன்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க பீஃப. அப்ப அத்தனை மாடு வெட்டப்பட்டிருக்கும், மாடு வெட்டப்பட்டு ப்ராசஸ் ஆகி இந்த பீஃப் உள்ள வந்திருக்கும். அந்த குடோன் யாருதுன்னா பண்டித் பூரன் சிங், இது பூரன் ஜோஷி, பண்டித் பூரன் ஜோஷியோர் ஓனர். காசியாபாத்ல உத்தரப்பிரதேசத்துல 185 கிராம் பீஃப் இருந்தா கொலை பண்ற கும்பல் இது. 185 கிராம் பீஃப் இருந்தா கொலை பண்ற கும்பல் இது. இல்ல ஒரு ஃப்ரிட்ஜ்ல பூந்து அவரை கொலை பண்ணி ஏர்ஃபோர்ஸ் ஆபீசரோட அப்பாவை கொலை பண்ணி பெருசா பார்த்தோம் நம்ம இந்த நாட்டுல. அது அப்புறம் பீஃபே இல்லைன்ட்டு வந்துச்சு வெளியே ரிப்போர்ட். 185 டன் பீஃப் மாட்டுது. இது பெரிய இஷ்யூவா காங்கிரஸ் எடுத்துட்டு போக முடியல, பெரிய இஷ்யூ ஆக்க முடியல.
காங்கிரஸும் இந்துத்துவா இல்ல இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு அகைன்ஸ்டா காங்கிரஸும் இல்லையோ? காங்கிரஸும் கிட்டத்தட்ட அந்த மைண்ட் செட்ல இருக்கா?
அதான் அந்த மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. அதெல்லாம் அவன் மாஸ்டரா இருக்கான், இவன் இன்னும் அது பக்கத்துலயே போல, அவன் ஜெயிக்கிறான். பட் மக்கள் மத்தியில இல்லடா இவன் ஃப்ராடுடான்ட்டு யார் எடுத்துட்டு போறது? நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா மக்கள் வெளியே வருவான். இன்னும் மக்கள் அந்த குழிக்குள்ளேயே போயிட்டு இருக்காங்களே. சைனா எங்கேயோ போயிட்டு இருக்கு. டெவலப்மெண்ட் மெஷர்ஸ்ல சைனா எங்கேயோ தள்ளிட்டு போயிடுச்சு. 90% நாடு, அந்த நாடு வந்து கடவுளே நம்புறது இல்ல. அந்த கடவுள் தான் என்னன்னே புரியாது அவனுக்கு, தெரியாது அவனுக்கு. எங்கேயோ போயிட்டான். நீ அவனோட டெவலப்மெண்ட் எல்லாம் பாருங்க தோழர், அவங்க டெவலப்மெண்ட் பேராமீட்டர்ஸ் எல்லாம் பாருங்க, பர் கேபிட்டா இன்கம் பாருங்க, ஹெல்த் பேராமீட்டர்ஸ் பாருங்க, எஜுகேஷன் பாருங்க, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பாருங்க, வால்யூம் ஆஃப் ட்ரேட் பாருங்க, எங்கேயோ நிக்கிறான். நம்ம நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா கி ஜெய் இதே பண்ணிட்டு இருக்கோம். எங்கேயாச்சும் அவங்களோட ஒரு முழக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, சைனா is கிரேட்னு?
இல்ல இப்ப இன்னொரு விஷயம் வந்து கவனிச்சு பாருங்க, ஜார்க்கண்ட்ல அந்த ஸ்டேட் சென்டிமெண்ட் ஜெயிக்குது.
மராத்தா வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், லாங்குவேஜ், ஸ்டேட், இந்த சென்டிமெண்ட்டுக்கு ரொம்ப பேர் போனது. மராத்தா, மராத்தியர், வீர சிவாஜி, இந்த சென்டிமெண்ட்ல தான் பால் தாக்கரே சிவசேனா வந்து அங்க ரொம்ப ஒரு பிரைடான ஒரு பார்ட்டியா மாறுச்சு. இப்ப அந்த மராத்தா சென்டிமெண்ட்டை அடிச்சுட்டு பிஜேபி சென்டிமெண்ட் ஜெயிக்குதா, இல்ல சிவசேனாவா அந்த மராத்தா சென்டிமெண்ட்ல ஷிண்டே தான் மராத்தா சென்டிமெண்ட்ங்கிற அளவுக்கு மக்கள் போயிட்டாங்களா, இல்ல பொலிட்டிக்கல் வேவ் அப்படியே மாறுதா? மராத்தா மகாராஷ்டிராவுடைய பொலிட்டிக்கல் வேவ் மாறுதா?
தோழர், மராட்டி சென்டிமெண்ட் எல்லாம் நீங்க சிலது இந்த Kannada sentiment, Marathi sentiment, Tamil nationalism, இதெல்லாம் திராவிடியம் பேசுற கும்பல் ரொம்ப சின்ன கும்பல். இது ரொம்ப சின்னதா இருக்கும், சிறுசா இருக்கும், சவுண்டு தான் அதிகமா இருக்கும் சோசியல் மீடியால. இன்னைக்கு அடானி யாரு? ஒரு குஜராத்தி.
இல்ல அங்க ரூலிங் பார்ட்டியா இருந்திருக்காங்களே, தாக்கரே வந்து ரூலிங் பார்ட்டி தீர்மானிக்கிற சக்தியா இருந்திருக்காரு, பின்னால இருந்து இயக்கக்கூடிய ஆளா மாறி இருந்திருக்கிறாருல. மகாராஷ்டிரால அந்த சென்டிமெண்ட் அதிகம் இல்லையா மத்த ஸ்டேட்டை விட?
தோழர், இருக்கு தோழர், நீங்க இல்லைன்னு சொல்ல. But what overrules all that? வேற கரப்ட் பீப்புள் இல்ல. அந்த பியூரிட்டேரியன் பாலிடிக்ஸ் எங்க தேடுறீங்க போய்? அந்த பியூரிட்டேரியன் பாலிடிக்ஸ்க்கு எங்க இடம் இருக்கு? அவன் இப்போ அடானிக்கு வந்து பாம்பே எழுதி வாங்குறான்.
ஆமா, தாராவி.
தாராவியை தவிர எக்ஸ்ட்ரா எனக்கு இவ்வளவு நிலம் வேணுங்கிறான், எழுதி கொடுக்குது அரசாங்கம். அதனால தீவிரமா இறங்குது மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல, தீவிரமா இறங்கியிருக்காங்க மகாராஷ்டிரால. மகாராஷ்டிராலாம் கைவிட முடியாதுன்ட்டு. அம்பானி இந்த சாயில்ல நின்னுட்டு, மகாராஷ்டிரா நின்னுட்டு, அம்பானியும் ஒரு குஜராத்தி, அடானியும் ஒரு குஜராத்தி, அமித்ஷா ஒரு குஜராத்தி, மோடி ஒரு குஜராத்தி, அடிமையாகி போயிருக்கான்ல, இவனை ஏத்துக்கிறான்ல. இங்க மட்டும் ஏன் அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல 4 லட்சம் ஓட்டு விழுவுல? அண்ணாமலைக்கு 4 லட்சம் ஓட்டு விழுவுல, ஒரு சின்ன பர்சன்டேஜ் தானே தோத்ததுல. இங்க ஏத்துக்கிறான்ல. இங்க அவ்வளவு தமிழ் சென்டிமெண்ட் பேசிட்டு ஒரு குஜராத்தியை நம்ம மாஸ்டர்ன்ட்டு ஏத்துக்கிறோம்ல. நம்ம கிட்ட இருந்து புடுங்குறான், தமிழ்நாட்டுல இருந்து அவ்வளவு டாக்ஸேஷன் வாங்குறாங்க, அவ்வளவு புடுங்குறாங்க, இங்க இருந்து புடுங்கி இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க. என்ன உடம்பா மாறிடுச்சு? இல்ல இல்ல அவனை என்ட்ரி கொடுத்தோம்னா இன்னும் நூட்டி அடிப்பான். மகாராஷ்டிராவோட எத்தனை ப்ராஜெக்ட் குஜராத் போயிடுச்சு, எத்தனை ப்ராஜெக்ட் குஜராத்துக்கு போயிடுச்சு.
அப்ப அந்த அந்த உணர்வுலாம் இல்ல, நம்மள முழுக்க இவங்க கொள்ளையடிக்கிறாங்க உணர்வு இல்ல.
மக்கள் திரும்ப திரும்ப இருக்கு இருக்குன்னா எங்க இருக்கு? மக்கள் கரப்டா இருக்கான், மக்கள் முட்டாளா இருக்கான், ஸ்டூபிடா இருக்கான். அவனுக்கு உண்டான பாலிடிக்ஸ் வேணும், அவனுக்கு உண்டான இஷ்யூஸை ரேக் பண்ணணும். மக்களுக்கே தெரியும் அப்படிலாம் பேசிட்டு இருக்க முடியாது.
இங்க தோழர் தமிழ்நாட்டுல என்ன வந்து டிஎம்கே ஆதரவாளர்னு சொல்றாங்க. முந்தா நாள் ஒரு கேஸ் ஜெயிச்சேன் கோர்ட்ல, இதே டிஎம்கே கவர்மெண்ட் எதிர்த்து. ஒரு சிலையை நட விடல, ஸ்டான் சாமியோட சிலையை நட விடல. என்ன புரிஞ்சுக்கிறீங்களா? இங்க எஃப்ஐஆர் போடுறோம், 4 எஃப்ஐஆர் நம்ம மேல போடுறோம். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா கலப்பல இருக்கு. பிஜேபி ஆபீஸ்ல 2019 என்ன அடிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன 5 வருஷம் ஆகுது.
ஆமா, பொன் ராதாகிருஷ்ணன் தானே? பொன் ராதாகிருஷ்ணன் தலைவரா இருக்கும்போது.
பொன் ராதாகிருஷ்ணன் சொன்ன அப்படி, பொன் ராதாகிருஷ்ணன் நான் இருந்திருந்தேன்னா நழுவி போயிருப்பா அப்படி சொன்ன அப்படி. மீதி ஒரு மாப் லிஞ்ச் அட்டம்ப்ட்.
ஆமா ஆமா, என் பேட்டியில தான் சொன்னாரு, நியூஸ் 18ல என் பேட்டியில தான் தவழ்ந்து போயிருப்பார் piyush manush சொன்னாரு அவரு.
அந்த கேஸ்ல 30 பேர் என்ன தாக்கும் போது கையில கத்தியெல்லாம் வச்சிருந்தான். போலீஸ் வந்துருச்சுன்னு எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. வீடியோல வந்திருக்கு, வீடியோல வந்திருக்கு. ஒரு கண்ணாடி பேன் எடுத்து வெட்ட வரான், அது போலீஸ் பார்த்த உடனே எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. வீடியோல இருக்கு எல்லாமே ஆதாரம். இன்னைக்கு வரைக்கும் சமன் கொடுக்க தயங்குது டிஎம்கே கவர்மெண்ட். அவங்களுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, அதுக்கு ரொம்ப கஷ்டம். அப்புறம் கோர்ட்ல நம்பர் பண்றது ரொம்ப கஷ்டம். கோர்ட்ல நம்பர் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு 11 மாசமா ஒரு சம்மன் கொடுக்க வக்கில்ல இந்த அரசாங்கத்துக்கு. ஜக்கியை கூப்பிட்டு அத்தனை கிரிமினல் கேசஸ் ஜக்கி மேல எஃப்ஐஆர் போட வக்கில்ல. நீங்க எப்படி வந்து இந்த பாலிடிக்ஸ் எதிர்ப்பீங்க? பயந்துட்டே இருக்காங்க, ஐயோ அந்த ஹிந்து ஓட்டு போயிடுமே, அந்த ஜாதி ஓட்டு போயிடுமே எங்களுக்கு.
அப்ப வந்து athani தான் தீர்மானிக்கிறாரா மகாராஷ்டிரா எலெக்ஷன் சிஎம் யாருன்னு athani தான் தீர்மானிக்கிறார்.
இந்தியாவே athani தீர்மானிக்க, ஏங்க இந்தியா athani தீர்மானிக்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டாலின் என்னங்க போச்சு athani மேல கேஸ் போடுறதுக்கு? கோல் வாங்கிட்டு வந்தாரு, கோல் இம்போர்ட் ஆச்சு.
இல்ல அந்த தேர்தல் ஆணையம் இல்ல அதாவது மகாராஷ்டிரா தேர்தல் இதுவரையும் இப்படி சிங்கிளா நடத்தப்பட்டதே இல்ல. ஹரியானா மத்த இதோட சேர்ந்து நடத்துவாங்க. இந்த முறை வேணும்னே இதுக்கு கவனம் செலுத்தணுங்கிறதுக்காண்டி தேர்தல் ஆணைய ஏற்பாடோட தனியா மகாராஷ்டிராவை நடத்தி அவங்க பிளான் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு பார்வை வருது.
எலெக்ஷன் கமிஷன் சீட்டும் பண்ணும் தோழர்,
அதான் அதான்.
அது உங்களுக்கு தெரியாதா? இல்ல கேக்குறேன், எலெக்ஷன் கமிஷன் சீட் பண்ணும், அது உங்களுக்கு தெரியாதா? தெரியும்ல, அது ஃபேக்டரியில வச்சுக்கணும்ல. ஹரியானா எலெக்ஷன் இவிஎம்ல ரொம்ப தெளிவா இருந்தது, 99% வந்துச்சு அந்த பேட்டரி சார்ஜ். அப்ப எவ்வளவு அலர்ட்டா இருந்திருக்கணும் அந்த பூத் ஏஜென்ட், ஒரு ஒரு பூத் ஏஜென்ட் எவ்வளவு அலர்ட்டா வச்சிருக்கணும். ஏன் வைக்கல? உனக்கு தெரியாதா? அப்போசிஷன் தெரியணும்ல. முட்டா பசங்க அப்போசிஷன் வச்சு நம்ம எப்படி தோழர் ஜெயிக்கிறது? கேட்கவும் மாட்டாங்க. சரி, இவ்வளவு சிம்பிள் அடிச்ச மாதிரி கேட்கிறேன் தோழர், இதுக்கு பதில் கொடுக்க சொல்லுங்க. அண்ணாமலையை நான் வெளுத்து கட்டுறேன், இது வரைக்கும் யாருமே அண்ணாமலை மேல கேஸ் போட்டு, அண்ணாமலை வந்து கேஸ்ல தெளிவா சொல்றான். கோயம்புத்தூர்ல எலெக்ஷன் அபிடேவிட்ல அண்ணாமலை சொல்றா அப்படி நம்பர் ஆஃப் கேசஸ் ஆக்ஷன் என்ன எடுத்திருக்குன்னா piyush manush கேஸ்ல தான் ஆக்ஷன் எடுத்திருக்கா. அப்படி அப்பீல் போயிருக்காரு, ஹைகோர்ட்ல தோத்துட்ட, சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல்ல நிக்கிறேங்கிறாரு. சரிங்களா தோழர்? சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸ்ட்ராங்கா 2 ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கியிருக்க அண்ணாமலை மேல. அண்ணாமலையை விழுத்து கட்டுற கேஸ்ல 100% நல்லா வாங்குறாரு. பயந்து உட்கார்ந்துருக்கா மனுஷன். அவர் எழுதி கொடுத்துருக்கா அப்படி, அண்ணாமலை எழுதி கொடுத்துருக்கா, பயமா இருக்கு இந்த கேஸ்ல, எனக்கு தூக்கம் வரல, என் மென்டல் பீஸ் போயிடுச்சு, என் உடம்பு சரியில்லாம இருக்குங்கிறாரு அண்ணாமலை சொல்றா அப்படி. இதை பிஜேபி என்ன பண்ணுது? ஒரு சாரி டிஎம்கே என்ன பண்ணுது? இல்ல காங்கிரஸ் என்ன பண்ணுது? ஒரு ட்வீட் ஒருத்தனும் போடல. அண்ணாமலை கேஸ் தோத்துட்டான்ட்டு எங்கிட்ட ஹைகோர்ட்ல ஏன் போடல? இல்ல என்ன சந்தோஷத்துக்கு போடல?
இப்ப எதிர்கட்சிகள் இல்ல இப்ப இந்தியா கூட்டணி அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து இன்னும் ஒரு உறுதிப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அது மட்டும் இல்லாம எவ்வளவோ அரசியல் செய்ய வேண்டிய விஷயங்களில் இவர்கள் அமைதியா இருப்பது போன்ற விஷயங்கள் தான் மகாராஷ்டிரா மாதிரி இடங்களை தொடர்ந்து இழந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த நீங்க கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
101%, 101%. Mister Stalin, Mister ராகுல் Gandhi need to learn from Mister Kalaignar, need to learn from Indira Gandhi, need to learn from Rajiv Gandhi. நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு இவங்களுக்கு.
கண்டிப்பா
மைக்ரோ பாலிடிக்ஸ் இருக்குல்ல, மைக்ரோ பாலிடிக்ஸ் சொல்லுவாங்கல்ல, இவங்க ஃபெயில் ஆகுறாங்க அதுல. அதுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பா. மகாராஷ்டிரா தேர்தலில் குறுகிய காலத்தில் நடந்த அந்த அரசியல் மாற்றத்திற்கு என்ன காரணம்? பெப்பட் என்று விமர்சிக்கப்பட்ட ஷிண்டேவை மக்களே தேர்ந்தெடுத்து விட்டார்கள் அப்படிங்கிற இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதற்கும் அதானிக்கும் உள்ள தொடர்பு என்ன? மராத்தி சென்டிமெண்ட்டையும் தாண்டி குஜராத்திகளுக்காக மராத்தியர்கள் வாக்களித்த இந்த அதிசயத்தை என்னவென்று சொல்வது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த தேர்தலில் மராத்தி மட்டும் இல்ல, ஒரு தேர்தல் அமைப்பு இதுவரை இருந்த கான்செப்ட், இந்த மாநிலம் இப்படியெல்லாம் யோசிக்குங்கிற பல்வேறு விஷயங்களை உடைத்து கொண்டு வெற்றி பெற்று வருகிறார்கள். இதற்கு பின்னணி என்ன, எதிர்கட்சியில் என்னென்ன மாதிரியெல்லாம் வேலை செய்ய வேண்டியது இருக்கு, எதெல்லாம் செய்யாம இருக்காங்கிற பல்வேறு விஷயங்களை தரவுகளுடன் பல்வேறு பார்வைகளுடன் நீங்க விரிவாகவே எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.